அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப அவசியம். இது உணவில்லாமல் வாழும் கலை என்பது வேறு ஒன்றுமில்லை. பல் துலக்குவதன் மூலமாகவே நாம் அடிப்படையில் ஒன்றை செய்ய நினைக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பல் துலக்குவது என்பது அன்னப்பாதை, உணவு பாதை முப்பத்தி மூணு அடியை துலக்குவதாக அர்த்தம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், மறந்த காரணத்தினால் தொண்டை வரைக்கும் சுத்தம் பண்ணிட்டு விட்டுறோம். ஆனால் அதுக்கப்புறம் சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் நம்ம சு தூய்மை செய்வதே இல்லை. இது இந்த தூய்மை செய்கிறத உள் தூய்மைன்னு பேர், நியமம்னு பேர். தூய்மை அருளும் சுருக்கம் புரை செய்வை வாய்மை வளர்த்தலை மற்றவை காமம் களவு கொலையென காண்பவை நேமி ரேமம் நியமத்தானவை என்று சொல்லுகிறது. அப்போ உள்ளும் புறமும் தூய்மை. ஆக உள்ளும் புறமும் தூய்மை செய்கின்ற பொழுது உடலில் தேவையற்ற கொழுப்புகள் நீக்கப்படுகின்றன, கண்கள் தெளிவாக இருக்கின்றன. அந்த தேவையற்ற உப்பு, தேவையற்ற விஷநீர் வெளியேற்றப்படுவதன் காரணமாக அன்னப்பாதை தூய்மை செய்து விடுகிறது. ஆகையினால தான் நாக்கு தூய்மை அடைந்து விடுகிறது. அப்போ தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படுகின்ற பொழுது என்னுடைய உடம்பு வந்து ஏறத்தாழ எழுபத்தி எட்டு கிலோ இருந்தது. எழுபத்தி எட்டுன்னு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எண்பது கிலோக்கு நிகராக. இப்போ நான் இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஏறத்தாழ இருபத்தி நாலு வருடமாக நான் நாப் ஐம்பத்தி எட்டு கிலோ இருக்கிறேன். அப்போ இருபது கிலோ வந்து இந்த வெங்கடேசனுடைய ஆராய்ச்சி அடிப்படையில் நான் தூய்மை செய்திருக்கிறேன். இவர் தான் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி. இவர் தான் மன்னார்குடியைச் சேர்ந்தவர். இந்த விஞ்ஞானி தான் சளி குறைந்த உணவையும் ஆராய்ச்சி பண்ணார். அப்புறம் பகுத்தறிவு சார்ந்த உண்ணா நோன்பு, ரேஷனல் ஃபாஸ்டிங். ரேஷனல் ஃபாஸ்டிங்னா அறிவு சார்ந்த நோன்பை ஆராய்ச்சி பண்ணினார். அறிவு சார்ந்த நோன்பை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அவர் சும்மா சுத்தம் பண்ணார். இப்போ வெங்கடேசன் விஞ்ஞானி எப்படி அவர் தன்னை தூய்மை செய்தாருன்னு நான் பார்ப்போம். இந்த ஆசிரியர் வெங்கடேசன் இவர் தான். இவற்றிருந்தால் நான் முறையாக கற்றுக்கிட்டேன். சரிங்களா? இந்த புத்தகத்திலிருந்து இந்த வெங்கடேசன்கிற புத்தகம் இதை தான் நமக்கு முறையாக நாம் கற்றுக்கிட்டோம். அவர் எப்படி உடம்பை தூய்மை செய்தார்னு நம்ம பார்க்கலாம். அந்த எப்படி தூய்மை செய்கின்ற பொழுது இந்த கிரியா யோகம் அப்படி தான் சொல்லுது. கிரியா யோகம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபாஜி கிரியா யோகம், அப்போ ஆட்டோபயோகிராஃபி யோகி யோகானந்தருடைய கிரியா யோகம், இதெல்லாம் வந்து யோகிகள் செய்த முறை தான். அப்புறம் இந்த யோகிகள் செய்த முறையை தான் நாம் சுத்தம் செய்யணும். அப்படி சுத்தம் பண்ணிட்டோம்னா நம்ம குடல் வந்து சுருங்கி போன குடல் வந்து ஒரு மாலம், இது சுத்தமான குடல், இது வந்து கெட்டுப்போன குடல்னு சொல்ல முடியும். அதை சுத்தம் செய்யாத குடல். அப்போ சுத்தம் செய்வது வந்து இயற்கையான முறை தான். சரி, வெங்கடேசன் எப்படி தன்னை சுத்தம் செய்தார்னு நான் ஒரு நிமிஷம் சொல்லி காட்டிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொன்பதாம் பக்கம் இருக்குது. ஆக எல்லா நோயையும் நீங்கள் நோயை குணமாக்க முடியும். அகத்தூய்மை செய்வதன் மூலமாக நோயை குணமாக்க முடியும். உணவுப் பொருளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உணவு என்பது ருசி பொருள் தான். அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிடுங்க, எங்கிட்ட கிடைக்கிது. உறுப்பினராக சேர்ந்துருங்க.
உறுப்பினராக சேர்ந்துருங்க. உங்களுக்கு தொடர்ந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பினால் நீங்கள் பரிணாம அறிவியல் முறையை புரிந்து கொண்டு நீங்கள் மருத்துவராக மாற முடியும். நீங்கள் மருத்துவராக மாறி அறவழியில் பொருளீட்ட முடியும். இது வந்து எல்லாத்துக்கும், எல்லா அறுநூறு கோடி மக்களுக்கும் எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவானது. நீங்கள் வாங்கி படித்து முன்னேறுங்க. எந்த நோயை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் இளைத்திருப்பான் யோகின்னு சொல்கிறாங்க. ஆக கொளுத்தவன் கொளுத்தவனுக்கு தான் நோய் வரும், நீரினால் சுத்தப்படுத்துகின்றவங்களுக்கு நோய் வராது. சரி, எப்படி நீரை சுத்தப்படுத்துவது, நீரை வைத்துக்கொண்டு உடம்பை எப்படி சுத்தப்படுத்துறது, வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி எப்படி சுத்தப்படுத்தினார் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லி காமிக்கிறேன். சரிங்களா? சரி, டார்வின் பரிணாம சித்தாந்தம் யோகத்தினால், டார்வின் பரிணாம சித்தாந்தம் யோகத்தினால், யோக பயிற்சினால் விரைவுபடுத்தப்படுகிறது. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு போகர் அருள்வாக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி பதிவு செய்கிறார். அவர் வந்து நிறைய நம்பிக்கையுடையவர். சித்தர்களுடைய கொள்கையில் நம்பிக்கை நம்பிக்கையில் இருக்கிறவங்கள்ட்ட போய் நான் இந்த மாதிரி சித்தர்கள் கொள்கையை பின்பற்றுறேன், எனக்கு நல்லாசி சொல்லுங்கன்னு சொல்லி வாழ்த்துக்கள் கேட்போம் கேட்பார். அந்த மாதிரி ஒரு செய்தி சொல்லிட்டு, இந்த தாளின் பின்புறம் உள்ள விவரப்படி மேன்மை தங்கிய அம்மா அவர்களின் நல்லாசையாலும் நான் கடந்த ஏழு வருடங்களாக விட்டு விட்டு செய்து வந்த நீருணவு பயிற்சியாலும் ஏறக்குறைய காற்றிலே வாழக்கூடிய நிலையை அடைந்து விட்டேன்னு சொல்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அவர் அருள்வாக்கு பெற்ற அப்படின்னெல்லாம் ஒரு செய்தி இருக்குது. அதை நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க. சரி, As per detail noted in the reverse of this paper, due to the blessing of uh, Holy Mother and my several seven years of intermittent practice of water diet, I have reached a stage in which I had almost live in air. அதாவது இடைவிட்டு செய்த ஒரு வருடம், ஏழு வருடங்களாக விட்டு விட்டு செய்த பயிற்சியின் மூலமாக நான் ஒரு நிலையான அடை நிலையான எடையை அடைந்து விட்டேன்கிறார். அதாவது நான் கடந்த ஏழு வருடங்களாக விட்டு விட்டு செய்து வந்த நீருணவு பயிற்சியாலும் ஏறக்குறைய காற்றிலே வாழக்கூடிய நிலையை அடைந்து விட்டேன் என்று வெங்கடேசன் பதிவு செய்கிறார். இதுதான் வந்து இந்த பயிற்சி நாம் செஞ்சிட்டோம்னா விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரியா? சரி, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அவரோட வெயிட் வந்து அறுபத்தஞ்சு கிலோ. காலை உள் சுத்தத்துக்கு பிறகு தொடர்ந்து நீருணவில் வாழ்ந்து சிறுநீர் பி சிறுநீர் பிரியும் தினசரி எண்ணிக்கை குறிக்கப்பட்டது. உணவு பாதையில் படியும் விஷத்தை கீழே இறக்க தினமும் மாலையில் ஒரு பன் ரொட்டி அவல் மிக்சர் நூறு கிராம் உண்ணப்பட்டது. இன்று சிறுநீர் பிரிந்தது பன்னிரெண்டு தடவை, பன்னிரெண்டு முறை, பன்னெண்டு தடவை சிறுநீர் பிரிஞ்சிருக்கு அன்னைக்கு மட்டும். பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒரு தேதிகளில் சிறுநீர் வெளியேறும் தினசரி எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து விட்டது. உடல் வர வர சுத்தமாயிற்றது என்று பொருள். இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு கிலோ கேஜ் சிறு அறுபத்தி ரெண்டு கிலோவாமானது, அறுபத்தஞ்சு கிலோவாக இருந்தது. பதினேழு ஒன்று பதினேழு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் அப்படி இருந்தது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்து கடைசியில் இருபத்தி ரெண்டு ஒன்றுக்கு வருகின்ற பொழுது அறுபத்தி ரெண்டு கிலோவாக மாறிடுது. மூணு கிலோ குறைஞ்சிருக்குது. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள்லேயே. சிறுநீர் வெளியேறும் இடைவெளி இருபத்தி நாலு மணி நேரமாக மாறியது. இன்று ஒருவேளை நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் வாழைப்பழமும் உண்டு முழு முழு உடல் சுத்தம் செய்யப்பட்டது. இருபத்தி மூணு ஒன்று இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு கேஜி, நிலைத்த உடல் எடைன்னு பேர். அப்போ அறுபத்தஞ்சு முதல்ல ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கிலோன்னு இருந்தார் படிப்படியாக. அப்புறம் இடையில விட்டுட்டு மறுபடியும் செய்கிறார். ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் செய்கிறார். ஒரு ஆறு ஏழு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கிலோவிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு வந்துடுறாரு. இப்படியா? இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக இந்த பயிற்சி செஞ்சுருக்காரு. சரியா? அதெல்லாம் ஒரு பக்கம். இவற்றிலிருந்து நான் நடமாடும், இதிலிருந்து நான் என்னென்னா, இது இன்றிலிருந்து நான் நடமாடும் செடியை போல் வாழ்கிறேன். அதாவது அந்த அறுபத்தஞ்சு கிலோ அறுபத்தி ரெண்டு கிலோ எடை வந்ததுக்கப்புறம் அவர் உடம்பு வந்து நடமாடும் தாவரமாக மாறிவிடுகிறது. பசித்தாகம் கட்டுப்பாட்டில் வந்துடுதுன்னு சொல்கிறார். நடமாடும் செடியை போல் வாழ்கிறேன். உடலிலிருந்து சிறு அதிக உப்பும் அதை சுற்றி இருந்த தேவையற்ற தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு விட்டன. வியர்வை மூலம் வெளியேறும் நீருக்காக கொஞ்சம் தண்ணீர் அருந்தினால் போதும். வியர்வை வெளியேறுது இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வெப்பமாகறப்போ வியர்வை வெளியேறுகின்ற பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணீர் சாப்பிட்டா போதுமானது. நீருக்காக கொஞ்சம் தண்ணீர் அருந்தினால் போதும். இந்த பயிற்சி விண்வெளி வாழ்க்கைக்கு ஏற்றது. என் கண்கள் மேலும் தெளிவாக வருகின்றன. வயது அறுபத்தி ரெண்டுங்கிறார். சரியா? சரி. உடலுக்காக உடலுக்கான சக்தி அண்டவெளியிலிருந்து வருகிறது. The living force for the body comes from the யூனிவர்ஸுங்கிறார் S Venkatesan இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் எழுதுகிறார். நாலு ரெண்டு ஒன்று தேதியிட்ட நல்லாசியின் பின்புறம் மிகவும் இயற்கையான, அதை நாலு ரெண்டு ஒன்றில் தேதியிட்ட நல்லாசியின் பின்புறம் மிகவும் இயற்கையான இந்த நீருணவு முறை நீண்ட நாள் பழக்கத்தினால் ஏற்படுகிறது. அவர் சில நல்லாசிலாம் வாங்குறாரு. சில சித்தர்களோட பழனி பக்கம் இருக்கிற சித்தர்கள் பக்கமெல்லாம் போய் நான் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறேன், எனக்கு உதவி செய்யுங்க, நல்லாசி வழங்குன்னு கேட்பார். அதெல்லாம் இந்த செய்தி குறிப்பில் இருக்குது, நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். சரியா? பொறுமையும் இடைவிடாத முயற்சியும் உடலை அனுசரித்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பயிற்சி அளிக்கும் தன்மையும் மிகவும் தேவை. தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன் உடல் சாதாரண உணவை தானே தள்ளும், ரிஜெக்ட் செய்யும். இந்த தாளின் பின்புறம் உள்ளபடி அருட்செல்வி சந்திரா எம்காம் அவர்களின் மீடியா மீடியாமாக கொண்டு பேசும் போகர் பெருமான் என்னை வாழ்த்தி இருக்கிறார். இந்த இந்த செய்கிறாங்க இல்லையா, சில பேரில் பார்த்தீங்கன்னா இந்த போகர் அருள்வாக்குன்னு சொல்லிட்டு சிலர்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணியை போய் சந்தித்து ப பேசியிருக்காரு.
அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது படி ஆசனம் அல்லது நிலைத்த இருக்கை ஆகும். இதற்கு அடுத்த நான்காவது படி பிராணாயாமம் என்ற என்ற விண்வெளி சக்தியை வசப்படுத்துவது. விண்வெளி அதாவது ஆகாய சக்தியை வசப்படுத்துவது என்று பொருள். இது ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். காற்றை வசப்படுத்துதல், நீரை வசப்படுத்துதல், விண்வெளி வசப்படுத்துதல், ஆரோக்கியத்தை வசப்படுத்துதல். ஆக விண்வெளியை சக்தியை வசப்படுத்துவது மூச்சு பயிற்சி அல்ல. அதாவது விண்வெளி சக்தி வசப்படுத்துறது தவிர மூச்சு பயிற்சி கிடையாது. மூன்றாவது மூன்றாவது படியை நீக்கி நான்காவது படி என நடைய சித்தர்கள் அருளினால் முடிந்தது. நான் மூன்றாவது படியை விட்டுட்டு நாலாவது படி நாலாவது படியான விண்வெளி சக்தியை வசப்படுத்துகின்ற சக்தி வந்து சித்தர் சித்தர்களுடைய வாழ்த்துக்களால் எனக்கு கிடைச்சதுங்கிறார். பெருந்தன்மையாக சொல்றார். என் முயற்சி அல்ல, சித்தர்களுடைய வாழ்த்துக்கள். சித்தர்கள் செஞ்சிருக்காங்க இல்லையா, அதனால சித்தர்கள் அருள்வாக்கின்படி எனக்கு நடந்ததுன்னு சொல்றார் பெருந்தன்மையோடு. நீர் உணவுமுறையினால் ஏற்படும் நன்மைகள். நீர் உணவினால் ஏற்படும் நன்மைகள். காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வரும் பழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று முறை உணவுண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணமும் நேரமும் மிச்சமாகின்றன. சிறுநீர் வெளியேறுவதும் மிகவும் குறையும். உடலில் உள்ள இரத்த உடலில் உள்ள உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகளில் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளி வருகின்றன. என் space power plus plus minus plus three ஏழு வருடங்களாக அதிகமாகவில்லை. அநேகமாக எனக்கு ப்ளஸ் ஒன் தேவையில்லை என்று நிலையை அடைந்திருக்கிறேன். உடல் விண்வெளி சக்தியினால் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை. உள் காரணங்களால் மரணமில்லை. இது அஷ்டமா சித்திகளுக்கு அடிப்படை. உலகில் மனிதராக பிறந்த பிறந்த வயது வந்த ஆண் பெண் அனைவரும் மேற்கொள்ளக்கூடிய முதல் படிப்பு நீர் உணவு முறையாகும். சரி, மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர்களின் புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். அதாவது இதுக்கு ஆதாரம் எங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மூக்கஸ்லெஸ் டயட் சிஸ்டம் இதுதான், இது ஆதாரம். சரிங்களா? இந்த புத்தகத்தை ஆதாரம் வச்சு தான் பண்ணியிருக்காரு. அதுபோக திருக்குறள் மூன்றாவது மூலநூல் திருக்குறள் முனிவர் திருவள்ளுவர் அவர்கள் எழுதிய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தையது திருக்குறளை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதே சளி குறைந்த உணவையும் சளி குறைந்த உணவையும் திருவள்ளுவர் இந்த அர்னால்டு எக்ரட்டினுடைய சளி குறைந்த உணவையும் ஆராய்ச்சி பண்ணுறாரு. புரியுதா? ரேஷனல் ஃபாஸ்டிங் சொல்லக்கூடிய பகுத்தறிவு நோன்புன்னு சொல்கிறார், இதையும் ஆராய்ச்சி பண்ணுறார். ஆக ரேஷனல் ஃபாஸ்டிங், அப்புறம் வந்து சளி குறைந்த உணவு, திருவள்ளுவருடைய ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பைய திருக்குறள், இந்த மூணையும் தான் அவர் ஆராய்ச்சி பண்ணுறார்.
சுருளிமலை சுப்பிரமணிய சன்னி சன்னதி அருகிலும் கொல்லிமலை அருகில் உள்ள சேந்தமங்கலத்திலும் யோகிகள் மேற்படி முறையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த குகை ஆதாரங்கள் இன்னும் நாம் காணும்படி உள்ளன. இப்போ நான் கூட அதை போய் பார்த்துட்டு வந்தேன். ஆக நான் சேந்தமங்கலம் சன்னியாசி கிரடுக்கு போயிருக்கேன். அது கொல்லிமலைக்கு போகிற வழியில் இருக்குது. அப்புறம் சுருளிமலை கம்பம் தேனி அங்கேயும் போய் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இப்போ இவங்கள காற்றின் நீரை அடிப்படை கொண்டு வாழ்ந்துருக்காங்க. முதல்ல சுத்தம் பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஆறு மா ஆறு மாதம் ஆகும். மன்னார்குடி ரோட்டரி நிறுவனத்தில் சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் தொண்ணூற்றி நாலு அன்று மருத்துவமனைக்கு உட்பட்ட மருத்துவமனை சோதனை உட்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இது பழைய செய்தி. மன்னார்குடி ரோட்டரி ரோட்டரி நிறுவனத்தின் சார்பில் மன்னார்குடி ரோட்டரி நிறுவனத்தின் சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் இருபது பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு அன்று மருத்துவ சோதனை உட்பட்டுப்பட்டது. இப்போ சோதனை முறை முடிவுகள் பின்வருமாறு: பிளட் யூரியா பதினாலு மில்லிகிராம், ரேண்டம் பிளட் சுகர் அறுபத்தி நாலு milligram, sugar creatinine zero point four M G S, B P வந்து ஒன் ஃபார்ட்டி ஹண்ட்ரடுங்கிறது, பிளட் யூரியா பதினஞ்சு milligram, serum creatinine zero point five. முடிவுகள் நார்மல் என்று நார்மல் என்று தெரிவிக்கப்பட்டது. முடிவுகள் நார்மல் என்று தெரிவிக்கப்பட்டது. உணவு உலகத்தில் உணவு பஞ்சம் இல்லைங்கிறாரு. மனிதன் காற்றையும் நீரையும் மட்டும் உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். அது இது ஆன்றோர்கள் செய்தது. குடவாளை முறை அரசியலும் குருகுல முறை கல்வியும் உலகத்தில் ஏற்பட வேண்டும். உற்றநோய் ஒன்றால் உயிருக்கு உருகன் செய்யாமல் அற்றை தவத்திற்கு ஒரு உற்ற நோய் பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோய். சுத்தமான மனித உடல் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் மனவளக்கலை டாக்டர் மனவளக்கலை இரண்டாம் பாகம் பக்கம் பதினாறு ஆசிரியர் வேதாத்திரி மகரிஷி காற்றில் உள்ள நைட்ரஜனிலிருந்து நைட்ரஜனிலிருந்தும் சூரியன் ஒளியிலிருந்தும் ozone mucusless system page sixty by doctor Arnold Ehret இதிலிருந்து கொள்கிறது. இதிலிருந்தும் கொள்கிறது. உடம்புக்கான சக்தி எங்கிருந்து வருதுன்னா மனவளக்கலை மகம் ரெண்டாம் பாகத்தில் மனவளக்கலைமலை வேதாத்திரி மகரிஷி எழுதி பக்கம் பதினாறில் காற்றில் நைட்ரஜனிலிருந்தும் சூரிய ஒளியிலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. ஓசோன் ஓசோன் லேயர்லேருந்து எடுத்துக்குது. Mucusless diet system page number அறுபது பை டாக்டர் அர்னால்ட் எஹ்ரட்டிலிருந்து கொள்கிறது. காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழ்தல் யோகிகள் முறை. யோகிகள் முறை தான். நீங்கள் வேணும் ஆகாரம் சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். ஆகாரம் என்பது போதைப் பொருளை தவிர சாப்பிடக்கூடாதுன்னு அல்ல. சரிதா? என்னுடைய எடை பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலு அன்று இருந்த தொண்ணூற்றி மூணு கிலோ இருந்து பத்தொன்பது பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு அன்று அறுபத்தி நாலு கிலோவாக பெரும்பாலும் நீராகாரத்தில் மூலமே குறைத்திருக்கிறேன். என் உயரம் அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு அடி எட்டு அங்குலம். ஐம்பத்தஞ்சு வயசில் அவர் செஞ்சுருக்காரு. இப்போ முப்பது ஒன்று தொண்ணூத்தஞ்சு முப்பது ஒன்று தொண்ணூத்தஞ்சில் இந்த ஆரி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அப்புறம் படிப்படிக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. தொண்ணூற்றி அஞ்சில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. காற்றை நீரை உட்கொண்டு உணவாக கொண்டு வாழுதல் யோகிகள் முறை. ம தங்களுடைய மேலான கவனத்திற்கு, அதாவது தங்களுடைய மாணவருடைய கவனத்திற்கு மருதென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றுவினேன்.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள். அருந்தியது அற்றது என்ற இரு இரண்டு சொற்களும் தண்ணீருக்கே பொருந்தும். அற்றி அற்றது போற்றியுனில் என்று சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடலிலிருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும் என்று பொருள். அதாவது தண்ணீர் சிறிதளவு வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்துட்டோம்னா நம்ம இன்னும் உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உணவை தான் திங்கிறமே தவிர யாரும் தண்ணீரே பசிக்குச்சுன்னா யாரும் தண்ணீரை மருந்தாகிறது நேரம் விருப்பப்பட்ட உணவை நம்ம சாப்பிட்டுக்கிறோம். அது என்ன இப்போ தான் உள்ளே தங்கி அழுகி போய் ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகிறது, பெருங்குடல் கெட்டு போகுது, ரத்தம் கெட்டு போகுது. அப்புறம் அடிக்கடி திங்கிறனால என்ன ஆகுதுன்னா கழிவுகள் வெளியேற முடியும், உடனே தங்கி அதுதான் புற்றுநோயாக மாறும். சரியா? Doctor Arnold Legret book Mucusless Diet Healing System, content page number fifteen sixty. The human body is a air machine with water used as a lubricating and cleaning agent. So called food un food is unnecessary and often damaging to the body. Doctor Arnold Legret book Rational Fasting. மேற்கொண்ட மூன்று புத்த மேற்கண்ட மேற்கண்ட மூன்று புத்தகங்களிலும் உள்ள கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு கடந்த சில மாதங்களாக படிப்படியாக என்னால் அனுசரிக்கப்பட்ட உணவு கட்டுப்பாட்டால் தற்போது கீழ்கண்ட நிலைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய ஆகாரம் தண்ணீர் மட்டுமே. இதனுடன் என் தொழிலையும் வழக்கம் போல செய்கிறேன். வெளியே செல்லும் பொழுது என் என் குடிநீரையும் என்னுடன் கொண்டு செல்கிறேன். உண்ணா நோன்பை ஆரம்பித்தவுடன் சில நாட்களுக்கு உள் சுத்தம் சிறுநீர் மூலம் வெளியேறும். பிறகு வயிற்றில் மூக்கசளி படிந்து நீர் குடித்தவுடன் வாந்தி எடுக்க வைக்கும். அப்போது வேக வைத்த கீரை காய்கறிகளை உண்டால் உணவு பாதை முழுவதும் சுத்தமாகிவிடும். குடிநீர் வயிற்றில் எப்பொழுதும் தங்கியிருப்பது போல் பார்த்து கொண்டால் தொந்தரவு உண்டாகாது. திருக்குறள் மூலம் திருக்குறள் மூலநூல் கொடுத்த தைரியத்தில் தான் இந்த பழக்கத்தை நான் மேற்கொண்டேன். உரைகளை நம்பாமல் சொந்த முடிவை நம்புங்க. உரைகளை நம்பாதீங்க, சொந்த முடிவை நம்புங்க. உரைகளை நம்பாதீங்க, சொந்த முடிவை நம்புங்க. மனிதன் காற்றை நீரை உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இது ஆன்றோர்கள் செய்தது. குடவாளை முறை அரசியலும் குருகுல கல்வி முறையும் உலகத்தில் ஏற்பட வேண்டும். நான் தொடர்ந்து மேற்படி முறையில் வாழ காரணங்கள்: நான் பழங்கள் சாப்பிட்டால் சுமார் ரெண்டு மணி நேரத்தில் அதே பழம் அதே பழத்தை வேக வைத்த வாசனையில் அன்னப்பாதை மூலம் வெளியேற்ற வெளியேறுகிறது. அந்த அளவுக்கு உடல் சுத்தமானது என்று சுத்தமாக உள்ளது. எனது எடை அதிகமாகுவதில்லை. நான் தொடர்ந்து மேற்படி முறையில் வாழ காரணங்கள்: நான் பழங்கள் சாப்பிட்டால் சுமார் இரண்டு மணி நேரத்தில் அதே பழத்தை வேக வைத்த வாசனையில் அன்னப்பாதை மூலம் வெளியேறுகிறது. அந்த அளவு உடல் சுத்தமாக இருக்கிறது. என் உடல் எடை அதிகமாகுவதில்லை. நான் சோறு சப்பாத்தி சோறு சப்பாத்தி முதலியவைகளை ஒரு நாள் சாப்பிட்டாலும் மறுநாள் சுமார் நான்கு கிலோ எடை அதிகமாகிறது. அதாவது ஒரு நாளில் நாலு கிலோ அடையும் அதிகமாகிறது. அதே நீர் ஆகாரத்தின் மூலம் சுமார் மூன்று நாட்களில் குறைக்க முடியும். மேற்படி உணவில் உள்ள விஷம் உணவு பாதை மூக்கஸ் உணவு பாதையில் வந்து சேர்ந்து கசப்பான உணர்ச்சியை உண்டாக்கும். அந்த விஷத்தை வேக வைத்த முட்டைக்கோஸ் சாப்பிட்டு அன்னப்பாதை மூலம் வெளியேற்றுகிறேன். எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் சோறு சப்பாத்தி முதலியவைகளை ஒரு நாள் சாப்பிட்டாலும் மறுநாள் சுமார் நான்கு கிலோ எடை அதிகமாகிறது. அதை நீர் ஆகாரத்தின் மூலம் சுமார் மூன்று நாட்களில் குறைக்க முடியும். மேற்படி உணவிலுள்ள விஷம், அதாவது சளி, உணவு பாதையில் வந்து சேர்ந்து கசப்பான உணர்ச்சியை உண்டாக்கும். அந்த விஷத்தை வேக வைத்த முட்டைக்கோஸ் சாப்பிட்டு அன்னப்பாதை மூலம் வெளியேற்றுகிறேன் என்று வெங்கடேசன் கூறுகிறார். சரியா? அப்படின்னா அனைவரும் வாங்கி இது படிக்கலாம் இல்லை. யோகிகள் வாழ்ந்த முறை. யோகிகள் என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. ஏராளமான குகைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டு மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட குகைகள் இருக்கின்றன. ஆக கடந்த இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கூட அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதனால் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. நீங்கள் உணவை பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கு வந்து காஸ்மிக்கு மனவளக்கலை ரெண்டாம் பாகம் பதினாறாவது பாடத்தில் ம வேதாத்திரி மகரிஷியர் அழகாக சொல்கிறாரு. ஆக காற்றில் சூரியனிலிருந்து நமக்கு சக்தி எடுத்துக்குது. அப்புறம் வந்து நில நிலத்துக்கடியில் இருக்கிற எரிமலை குழம்புலேருந்து வர்ற சக்தி எடுத்துக்குது. காற்றிலிருந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுது. இப்படி ஆதாரம் நிறைய இருக்குது. அப்போ வேதாத்திரி மகரிஷி சொல்லக்கூடிய அந்த மனவளக்கலையில் சொல்லக்கூடிய அந்த புத்தகமும், அப்புறம் அர்னால்ட் சொல்லக்கூடிய மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் புத்தகமும் இதை வைத்துக்கொண்டு திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் திருவள்ளுவர் சொல்கிறார், let water be your diet, let water be your diet and you need no medicine. அதுக்கு அர்த்தம் மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டியுடன் என்பதற்கு இது ஆங்கிலத்தினுடைய சுருக்கம். ஆகினால உரைகளை நம்ப வேண்டாம், நீங்கள் சொந்த முயற்சி நம்புங்க. சரியான ஆசிரியர் வைத்துக் கொள்ளுங்கள். நூற்றுக்கு பின்னாடி என்னுடைய மாவட்டத்தில் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு ஆசிரியர் இருக்கிறாங்க. அவங்கள கூட நீங்கள் சந்திச்சுக்கலாம். திருவண்ணாமலை ஒரு ஆசிரியர் இருக்காங்க, திண்டுக்கல்ல ஆசிரியர் இருக்கிறாங்க, வேறு ஈரோட்டில் ஆசிரியர் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து திருநெல்வேலியில் ஆசிரியர் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஏன் அதே மாதிரி அந்தியூரில் ஈரோட்டில் ஒரு ஆசிரியர் இருக்காங்க. இப்போ நிறைய ஆசிரியர் இருக்கிறாங்க. என்ன தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. யார்கிட்ட விட போய் கற்றுக்கலாம். இந்த மாதிரி புத்தகத்தை வைத்துக்கொண்டு யார் பாடம் சொல்லித் தர்றாங்களோ அவங்களுக்கு நம்பலாம். அவங்களும் வந்து உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான். ஆக இதை நம்பி நீங்கள், நான் சுருக்கமாக சொல்கிறேன், எந்த நோயும் முறையாக வெல்ல முடியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துனே நீங்கள் ஆர்வத்தில் இருக்கக்கூடாது. இதுக்கு முறையான கட்டணம் இருக்குது, முறையான வாய்ப்பு இருக்குது. ஆறு மாத செய்முறையும் ஓராண்டு பயிற்சியும் கொடுப்பேன். தொடர்ந்து ஆசிரியர் சொல்கிறது கேட்கணும். என்றைக்கும் வந்து ஆசிரியர் மீறக்கூடாது. நீங்கள் பிறகு சொல்லித்தரணும்னா அந்த கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்யாமல் நிதானமாக வரணும். கடுமையான விதிகள்லாம் இருக்குது. இது ஏழாம் அறிவு. ஆகினால சாதாரண உணவு உண்ணும் கூட்டத்தோடு நம்ம சேர முடியாது. உணவு உண்ற கூட்டமோ சைவத்தை உண்ணுகின்ற கூட்டமோ அசைவத்தை திங்கிற கூட்டத்தை நம்ம சேர முடியாது. ஆகினால பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. இடையில வந்து நீங்கள் பனங்கருப்பட்டியெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு பத்து மணி பதினொரு மணி வரைக்கும் பனங்கருப்பட்டி சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு மேலே நீங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். கீரை சோறு மாதிரி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சுத்தப்படுத்திட்டே வரலாம். அப்புறம் மாலையில் ஒரு வேளை வேண்டிய அளவு காய்கறி வைத்துக்கொண்டு ஒரு சப்பாத்தி வச்சு அன்னப்பதை சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்படியே படிப்படியாக படிப்படியாக வர்றப்ப கருப்பட்டி மட்டுமே சாப்பிட்டு சாயங்காலம் ஒரு வேளை வேக வைத்த கீரை ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டே வாங்க. அப்புறம் படிப்படியாக ஒரு பத்து பாஞ்சு நாளைக்குள்ளே நீரை மட்டும் மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளைக்கு கட்டாயம் மாலை ஒரு வேளை கட்டாயம். நூற்றி எண்பது நாளைக்கு மாலை ஒரு வேளை கட்டாயமாக உணவை அந்த அன்னப்பாதை தூய்மை செய்கிற பயிற்சி எடுத்துங்க. இப்போ ரெண்டு வேளை உணவு இல்லையா, அப்புறம் கரைஞ்சி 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 அதிகப்படியான உப்பு கொழுப்பு எல்லாம் நீக்கப்பட்டு நடுநிலை பெற்ற உடலாக ஆறு மாதத்தில் மாறிடும். எப்போ நடுநிலை பெற்ற உடலாக மாறிட்டீங்களோ அப்போ உங்களுக்கு உள்குற்றம் ஏற்பட்டு மரணம் நிகழாது. நீங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து மரணம் ஏற்படும். அதான் இயற்கை மரணம். நன்றி.